2024 பொறியியல் கலந்தாய்வில் கலந்துக்க போகிற மாணவர்கள் எல்லாருக்குமே வணக்கம். இந்த இன்ஜினியரிங் கவுன்சிலிங்கில் எப்படி சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுறதுன்னு தெரியாமல் நிறைய மாணவர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. அதனால் இந்த வீடியோ உங்களுக்காக அப்லோட் பண்ணுறேன். எப்படி சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுறது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு tneaonline.org அப்படிங்கிற ஒரு வெப்சைட்டுக்குள்ளே போனீங்கன்னா நீங்கள் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணலாம். இந்த வீடியோ வந்து TNEA வெப்சைட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. நான் வந்து தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு ஒரு மாணவனுக்கு நான் பண்ணி காமிக்கிறேன். பட் இருந்தாலும் இப்போ எல்லாருமே தெரியாமல் இருக்கீங்க எப்படி பண்ணுறதுன்னா, அதை ஒரு விளக்கமாக நான் கொடுக்கறதுக்காக தான் இந்த வீடியோ. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளே போகிறோம். நமக்கு வந்து லாகின் பேஜ் லாகின் ஆகுது. அதுக்கப்புறம் நம்மளுடைய ஜென்ரல் ரேங்க் என்னன்னு நீங்கள் பார்த்துக்கிறீங்க, உங்களுடைய கட் ஆஃப் என்னன்னு நீங்கள் பார்த்துக்கிறீங்க. இதை பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் இந்த TNEA ஷெட்யூல்னு ஒன்று கொடுத்தீங்கன்னா அதில் உங்களுடைய டேட்டு வந்துடும். நீங்கள் எந்த நேரத்தில் கவுன்சிலிங் பண்ணணும், சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணணும்னு அதில் டேட்டு கொடுத்துருப்பாங்க. அதன் அடிப்படையில் நீங்கள் உங்களுக்கு சாய்ஸ் ஃபில்லிங் வந்து அந்தந்த டேட்டில் வந்து ஓப்பன் ஆகும் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுற அன்னைக்கு. இப்போ நம்ம உள்ளே வந்துட்டோம். இப்போ சாய்ஸ் ஃபில்லிங்னு ஒரு லிங்க் ஓப்பன் ஆனிச்சு. அதுக்கப்புறம் உள்ளே போயிட்டோம். இது தாங்க மெயினான ஒரு பேஜ். இந்த மெயினான பேஜை வந்து நீங்கள் நல்லா பார்க்கணும். அதாவது உங்களுடைய காலேஜ் நேமு, அப்புறம் காலேஜ் கோடு, அதுக்கப்புறம் பிரான்ச் கோடு, அதுக்கப்புறம் டிஸ்ட்ரிக்கு, அப்புறம் கேட்டகிரி, இந்த மாதிரி 1008 விஷயங்கள் இதில் இருக்குது. இந்த விஷயங்களில் நீங்கள் ஒன்றுமே பண்ண வேண்டியதில் உங்களுடைய காலேஜ் கோடை மட்டும் நீங்கள் போட்டிங்கன்னா போதும். நீங்கள் சும்மா இருக்கக்கூடிய நேரங்கள் ஏகப்பட்ட நேரம் இருக்குது. நீங்கள் பல நேரங்களில் சும்மா தான் இருக்கீங்க. நீங்கள் ஒரு காலேஜ் கோடை வந்து எழுதி வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த காலேஜில் படிக்கலான்னு இன்ட்ரெஸ்ட்டில் இருக்கீங்களோ அந்த காலேஜோடைய கோடு, அந்த காலேஜோடைய பேர் எல்லாத்தையுமே எழுதி வச்சுக்கோங்க. நீங்கள் காலேஜ் நேமை வச்சும் சர்ச் பண்ணலாம், அந்த காலேஜோடைய கவுன்சிலிங் கோடை வச்சும் சர்ச் பண்ணலாம். அதுக்கப்புறம் ஒரு பிரான்ச் கோடை கூட பிரான்ச் நேம்னு ஒன்று இருக்குது. அந்த பிரான்ச்சு CSC, ID இது மாதிரியும் வச்சு சர்ச் பண்ணலாம். டிஸ்ட்ரிக் வைஸாகவும் நீங்கள் அதை வந்து பார்க்கலாம். கேட்டகரி வைஸாக அட்டானமஸா இல்லை அது என்ன மாதிரி கல்லூரி அப்படிங்கிறத கூட நீங்கள் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு காலேஜ் நேமை வந்து இப்போ நான் கொடுக்குறேன் பாருங்களேன். இப்போ எப்படி இங்கே பாருங்கள், காலேஜ் நேமை கொடுத்து பார்க்கலாம். அப்புறம் நம்மளுடைய கவுன்சிலிங் கோடை நம்ம கொடுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பிரான்ச் நேமு, நான் என்ன டிபார்ட்மெண்ட் எடுக்க போகிறேனோ அந்த டிபார்ட்மெண்ட் அடிப்படையில் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் டிஸ்ட்ரிக்கு, நம்மளுடைய எந்த மாவட்டத்தில் நம்ம படிக்கணும்னு ஆசைப்படுறோமோ அந்த மாவட்டத்தை கொடுக்கலாம். கேட்டகரி சென்ட்ரல் கவர்மெண்ட்டா, அது அட்டானமஸ் காலேஜா, கவர்மெண்ட் எய்டடா, எல்லாத்தையுமே நம்ம பார்த்துக்கலாம். இப்போ நம்ம பார்க்குறோம். அடுத்த கட்டமாக இப்போ நான் உங்களுக்கு எப்படி சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுறதுன்னு இப்போ பண்ணி காமிக்கிறேன் பாருங்களேன். இப்போ நான் உதாரணத்துக்கு கவர்மெண்ட் காலேஜ் பர்கூர் இப்போ நான் செலக்ட் பண்ணிவிட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்டை ஒன்று நான் செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணிட்டேன். இதை கிளியர் பண்ணிவிட்டு கிளியர் பண்ணிடணும். கிளியர் ஆல் ஃபில்டர்னு கொடுத்தோம்னா கிளியர் ஆயிரும். அதுக்கப்புறம் மறுபடியும் தருமபுரியில் ஒரு கவர்மெண்ட் காலேஜை செலக்ட் பண்ணுறேன். அந்த தருமபுரியில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் காலேஜில் மெக்கானிக்கலை செலக்ட் பண்ணுறேன்.
செலக்ட் பண்ணிட்டு இப்போ மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து நான் வந்து நம்மளுடைய நம்ம சிஇஜி கேம்பஸில் ஜியோ இன்ஃபர்மேட்டிக்ஸ்னு ஒரு இதை வந்து நான் செலக்ட் பண்ணுறேன். மறுபடியும் நான் கிளியர் ஆல் ஃபில்டர், கிளியர் ஆல் ஃபில்டர்னா அதை கொடுத்தீங்கன்னா மறுபடியும் இங்கே கிளியர் ஆயிரும். அதுக்கு அடுத்த கட்டமாக நீங்கள் அடுத்த சாய்ஸ் வைக்கலாம். இப்போ இதில் வந்து நீங்கள் சாய்ஸாக வச்சதுக்கப்புறம் நீங்கள் உங்களுடைய சாய்ஸ் லிஸ்ட்டை வந்து நீங்கள் பார்க்கலாம், நீங்கள் எப்படி எந்த ஆர்டரில் வச்சுருக்கீங்கன்னு. அதுக்கு தான் இங்கே ரீஆர்டர் my சாய்ஸஸ்ன்னு இங்கே கொடுத்துருக்கு பார்த்தீங்களா, ப்ளூ கலரில். அந்த ரீஆர்டர் my சாய்ஸுங்கிற ஒரு இதை கொடுத்தீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் எதை லைனாக ஆர்டராக வச்சுருக்கீங்களோ, இந்த பாருங்கள், ரீஆர்டர் my சாய்ஸ்னு கொடுத்தீங்கன்னா நான் எந்தெந்த சாய்ஸை வச்சேன், மெக்கானிக்கல் வச்சேன், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் எந்தெந்த இதெல்லாம் வச்சேனோ அதெல்லாம் லைனாக வந்துடும். அதை மேலே தூக்கி கீழே வச்சுக்கலாம், கீழே உள்ளதை மேலே தூக்கி வச்சுக்கலாம். இது எப்படி வேணால் நம்ம வச்சுக்கலாம். நீங்கள் இதை மாற்றிக்கிட்டே இருக்கலாம். உங்களுக்கு ஒரு 3 நாள் டைம் கொடுத்துருக்காங்களே, அந்த நேரத்தில் மாற்றிக்கிட்டே இருக்கலாம். ப்ளஸ் மோர் சாய்ஸஸ் தேவைப்பட்டால் இப்போ நான் சேலத்தில் உள்ள கவர்மெண்ட் காலேஜை கூட இப்போ நான் செலக்ட் பண்ணி இப்போ வைக்கிறேன். இப்போ அங்கே இருக்கக்கூடிய கவர்மெண்ட் காலேஜை நான் வச்சுக்கிறேன். அதை இங்கே நீங்கள் கிளிக் பண்ணையிலே எத்தனாவது சாய்ஸ் நீங்கள் வைக்கிறீங்கன்னு வரும். வச்சதுக்கப்புறம் மறுபடியும் ரீஆர்டர் சாய்ஸ் கொடுத்தீங்கன்னா நான் சிஜி எது என்னுடைய ஆர்டர் எனக்கு எது தேவையோ, மறுபடியும் இந்த ஓசி கம்யூனிட்டியை நீங்கள் பார்க்கணும். உங்களுடைய கம்யூனிட்டிக்கு நேராக சீட் அவைலபிலிட்டி இருக்கா இல்லையான்னு அதில் போட்டிருப்பாங்க. ஓசி கம்யூனிட்டியில் சீட் இருக்கா, உங்கள் கம்யூனிட்டிக்கு நேராக சீட் இருக்கான்னு நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகே, அதே போல் நல்லா தெளிவாக இப்போ நீங்கள் மாற்றி மாற்றி வைக்கலாம். நீங்கள் மேலே உள்ளதை கீழே வைக்கலாம், கீழே உள்ளதை மேலே வைக்கலாம். ஆனால் இதை பற்றி நீங்கள் டெலிட்டும் டெலிட் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். எனக்கு அது வேணாம் அப்படின்னா கூட நீங்கள் தனியாக டெலிட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து இதை லாக் பண்ணாமல் நீங்கள் வந்து அந்த 3 நாளில் எப்போ வேணால் மாற்றிக்கிட்டே இருக்கலாம். நீங்கள் லாக் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோ அதான் சேவ் ஆயிரும். நீங்கள் வந்து அடிக்கடி உள்ளே வர்ற நேரமெல்லாம் சாய்ஸை கரெக்டாக லைனாக வைக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் ஒரு வாட்டி வச்சுட்டு வெப்சைட்லேருந்து வெளியில் போனால் கூட மறுபடியும் அது அப்படியே இங்கே இருக்கும். இங்கே பாருங்கள், லாக் my சாய்ஸ்ன்னு நான் லாக் பண்ணணும்னு நினச்சா எனக்கு மனது திருப்தியாக நான் சாய்ஸ் வச்சுட்டேன்னா நான் லாக் பண்ணலாம். லாக் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. பட் இருந்தாலும் நான் இப்போ எனக்கு வந்து ஏதோ நான் லாக் பண்ணணும்னு ஒரு ஆசை இருந்ததுன்னா நான் லாக் பண்ணிக்கலாம். நான் டவுன்லோட் பண்ணுறேன். இங்கே பாருங்களேன், டவுன்லோட் my சாய்ஸ்ன்னு கொடுத்தீங்கன்னா டவுன்லோட் ஆயிரும். இப்போ என்னுடைய இதை வந்து நான் டவுன்லோட் பண்ணி என்னுடைய சாய்ஸ் லிஸ்ட்டை நம்ம பார்த்துக்கலாம். அதே சேம் டைம் நமக்கு மறுபடியும் நீங்கள் லாகின் பேஜில் உள்ள வழியாக போய் அடிக்கடி அடிக்கடி நீங்கள் என்ன சாய்ஸ் வச்சிங்க, எப்படி வச்சிங்க எல்லாத்தையுமே வெப்சைட் வழியாக நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அதனால் இந்த வெப்சைட் வழியாக தான் நீங்கள் தொடர்ந்து எல்லாத்தையுமே பார்க்க போகிறீங்கிற மட்டும் நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. உங்களுடைய ஐடி பாஸ்வேர்டு வந்து ரொம்ப முக்கியமானது. இப்போ லாகின் பண்ணிவிட்டு நமக்கு வந்து அந்த இடத்துல ஓப்பன் ஆனிச்சா, இப்போ வந்து ஒரு காலேஜ் எனக்கு கிடைச்சிருச்சு. என்ன கிடைச்சிருக்கு? எனக்கு கோயம்புத்தூரில் உள்ள காலேஜ் கிடைச்சிருச்சு. கிடைச்சதுக்கப்புறம் இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கவர்மெண்ட் காலேஜ் ஆஃப் டெக்னாலஜி ஒரு காலேஜ் கிடைச்சிருச்சு. எங்கள் சிஎஸ்சி டிபார்ட்மெண்ட் கிடைச்சிருக்கு கோயம்புத்தூரில். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்போ என்ன ஆப்ஷனை கொடுக்க போகிறேங்கிறது தான் மேட்ரு. அதில் I accept and confirm the current allotment. நான் இதை இப்போ ஏற்றுக்கிறதுனால ஏற்றுக்கலாம்.
அதுக்கப்புறம் I decline current allotment and move to next round அப்படின்னு கூட நான் கொடுக்கலாம். எது கொடுக்குறேனோ அது என்னுடைய இன்ட்ரெஸ்ட்டு. இதில் வந்து ரெண்டு ஆப்ஷன் அக்செப்ட் அண்ட் ஜாயின் இருக்கும். அக்செப்ட் அண்ட் அதான் ஜாயின்னு சொன்ன பார்த்தீங்களா, அதான் அக்செப்ட் அண்டு கன்ஃபார்ம் தி. இப்போது எனக்கு ஒதுக்கப்பட்டதை நான் ஏற்று உறுதி செய்கிறேன் அப்படிங்கிறது அர்த்தம். இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா டேரெக்டாக நீங்கள் காலேஜுக்கு போயிடலாம். இதை ஓகே பண்ணிட்டீங்கன்னா முடிஞ்சிச்சு, அவ்வளோதான், சக்ஸஸ் ஆயிரும். அதே சேம் டைம் இப்போ நம்ம மறுபடியும் இன்னொரு இது கொடுக்குறேன் பாருங்களேன், இதை ஒன்று பண்ணி காமிக்கிறேன். இது தாங்க, இது பெரும்பாலான மாணவர்களுக்கு இப்படி தான் வரும். உங்களுக்கு ஃபஸ்ட்டு சாய்ஸே கிடைச்சா முன்னாடி நான் எப்படி சொன்னேனோ அது மாதிரி வரும். மொதல் சாய்ஸ் கிடைச்சா அந்த நிலமை. இது வந்து ஏதோ ஒரு சாய்ஸ். இப்போ எனக்கு வந்து இப்போ இதில் வந்து இப்போ உங்களுக்கு இது மாதிரி கூட கிடைக்கணும். ஏதாவது ரெண்டாவது சாய்ஸோ இல்லை மூணாவது சாய்ஸோ இல்லை நாலாவது சாய்ஸோ இல்லை ஒன்றாவது சாய்ஸில் கிடைக்காம மற்ற எந்த சாய்ஸ் கிடைச்சாலும் இந்த மாதிரி தான் உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் வரும். இப்போ நீங்கள் ஃபஸ்ட் ஆப்ஷனை கொடுத்தா நீங்கள் நேரடியாக கல்லூரியில் போய் சேரணும் 5 நாளுக்குள்ளே. ரெண்டாவது ஆப்ஷனை கொடுத்தா 5 நாளுக்குள்ளே டிஎஃப்சி சென்டரில் போய் சேரணும். அதுக்கப்புறம் மூணாவது ஆப்ஷன் கொடுத்தா நீங்கள் வந்து இப்போது எனக்கு அங்கே போட்டிருக்கு பாருங்களேன், இப்போது எனக்கு ஒதுக்கப்பட்டதை நான் ஏற்று உறுதி செய்கிறேன் அப்படின்னு ஒன்று இருக்கா, அதை நான் கொடுத்துக்கலாம். அதுக்கடுத்து இப்போது எனக்கு ஒதுக்கப்பட்டதை நான் ஏற்கிறேன், ஆனால் எனது முந்தைய விருப்பங்களுக்கு ஏதோ முன்னேற வாய்ப்பு இருந்தால் அதை கூட கொடுங்கன்னு சொல்கிறீங்க. அடுத்து மூணாவது ஆப்ஷன், இப்போது எனக்கு ஒதுக்கப்பட்டதை நான் ஏற்கவில்லை, ஆனால் எனது முந்தைய விருப்பங்களுக்கு முன்னேற வாய்ப்பு இருந்தால் நான் அதை ஏற்று உறுதி செய்கிறேன். முந்தைய விருப்பங்களில் ஒதுக்கப்பட்ட வாய்ப்பு இல்லையெனில் அடுத்த கலந்தாய்வுக்கு வருகிறேன். எனக்கு ஒருவேளை எனக்கு அப்வோர்டு மூமெண்ட்டில் ஒருவேளை கிடைக்கலனா நான் மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக நான் அடுத்த ரவுண்டுக்கு கூட போய் பார்த்துக்கிறேன். ஆனால் எனக்கு வந்து இப்போது எனக்கு ஒதுக்கப்பட்டது வேணான்னு சொல்கிறது மூணாவது ஆப்ஷனு. நாலாவது ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது எனக்கு ஒதுக்கப்பட்டதை நான் ஏற்கவில்லை, அடுத்த கலந்தாய்வில் சென்று நான் வந்து கலந்துக்கிறேன்னு சொல்கிறீங்க. இது டைரெக்டாக அடுத்த ரவுண்டுக்கு போகிறதுக்கான ஆப்ஷன் நாலாவது ஆப்ஷன். அஞ்சாவது ஆப்ஷன், இப்போது எனக்கு ஒதுக்கப்பட்டதை நான் நிராகரிக்கிறேன், நான் கலந்தாய்வில் இருந்து வெளியேறுகிறேன் அப்படிங்கிற அர்த்தம் வரும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாவது ஆப்ஷன் கொடுக்குறவங்களுக்கு இந்த டிஎஃப்சி சென்டர் வரும். இப்போ நீங்கள் டிஎஃப்சி சென்டர் உங்கள் ஊருக்கு பக்கத்தில் எந்த டிஎஃப்சி சென்டரோ அதை செலக்ட் பண்ணி எந்த டிஎஃப்சி சென்டர்னு உங்களுக்கு தெரியும், உங்கள் ஊருக்கு பக்கத்தில் நியர்பையில் இருக்கும், அந்த டிஎஃப்சியை நீங்கள் செலக்ட் பண்ணி போய்க்கலாம். மற்ற ஆப்ஷன் கொடுக்கையிலலாம் நீங்கள் டிஎஃப்சிக்கு போகணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் அந்த ரெண்டாவது ஆப்ஷன் கொடுத்தா மட்டும் நீங்கள் டிஎஃப்சி சென்டருக்கு கட்டாயமாக போகணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் ஆர்டர்னு ஒன்று வரும்னு சொன்னேன்ல, எனக்கு இந்த ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் ஆர்டர் வந்துருச்சு. அதில் போட்டிருக்கு பார்த்தீங்களா, இந்த அலாட்மெண்ட் ஆர்டர் வந்தால் மட்டும்தான் நீங்கள் காலேஜுக்கு போக முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு இதில் போட்டிருக்கு பார்த்தீங்களா, இந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் இந்த அமௌண்ட்டை எடுத்துக்கிட்டு நீங்கள் காலேஜுக்கு வரணும்னு போட்டிருங்களா. இது மாதிரி இந்த இடத்துல சில பேருக்கு பணம் போட்டிருக்கோம், சில பேருக்கு பணம் போடாமல் இருக்கும். அதே போல் இப்போ டென்டேட்டிவ் அலாட்மெண்ட், இந்த டென்டேட்டிவ் அலாட்மெண்ட்னா என்னென்னா இதை எடுத்துக்கிட்டு நீங்கள் டிஎஃப்சி சென்டர் போகணும். நீங்கள் டிஎஃப்சி சென்டர் போகணும்.
இதில் வந்து நீங்கள் டிஎஃப்சி எந்த டிஎஃப்சிக்கு வரணும்னு போட்டிருக்காங்க பாருங்க, ரிப்போர்ட் டிஎஃப்சின்னு போட்டிருக்காங்க. அதற்கான தேதியும் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் எந்த தேதிக்குள்ளே நீங்கள் வந்து போய் ரிப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிற தேதியும் கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகே, இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலந்தாய்வு வெளிப்படையாக நடக்கும். எதாக இருந்தாலும் இந்த லாகின் ஐடி பாஸ்வேர்டு வழியாக தான் நீங்கள் போய் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் மாணவர்கள் ஒரு பெரிய பயத்தோட சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணாமல், நம்ம சேனல் இருக்குது, Trending Tamil Gobi சேனல் இருக்குது. உங்களுக்கு எப்போ இருந்தாலும் உதவி பண்ணுறதுக்கு நான் இருக்கிறேன். நீங்கள் ஹாப்பியாக சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணலாம். கவலைப்படாமல் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுங்கள். இன்னும் உங்களுக்கு தெளிவாக இது வந்து நம்மளுடைய TNEA வெப்சைட்டில் அவங்க வந்து நம்மளுடைய தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷனுடைய செக்ரட்டரி கொடுத்துருக்கக்கூடிய வீடியோவின் அடிப்படையில் உங்களுக்கு இந்த வீடியோ கொடுத்துருக்கேன். அதுக்கு அடுத்த கட்டமாக நானே உங்களுக்கு தெளிவாக மற்ற இன்னொரு ஒரு இன்ஃபர்மேஷன்லாம் நான் ஷேர் பண்ணுறேன். மாணவர்கள் உங்களுடைய ரேங்கின் அடிப்படையில் நீங்கள் எந்த லெவலுக்கு உங்களுடைய ரேங்க் வந்து கொஞ்சம் போக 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 ஒன்றாவது ரவுண்ட்லேருந்து ரெண்டாவது ரவுண்டு மூணாவது ரவுண்டு மாணவர்கள்லாம் அதிகமான சாய்ஸை வைக்க பாருங்கங்கிறத நான் சொல்கிறேன். இங்கே சாய்ஸ் வைக்க எதுவும் பணமெல்லாம் கிடையாது. நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் நிறைய சாய்ஸை வைங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.